அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. தமிழ் மாத ராசி பலன்கள் ஆனி மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? சூப்பராகவே இருக்க போது. கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக அருமையாக இருப்பதால், அதுலேயும் குறிப்பாக ரெண்டாம் இடத்துல குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. ராசிநாதன் ராசியில் அமர்ந்திருக்கிறார், அது சிறப்பு. ஏனைய கிரகங்களும் குறிப்பாக சனி பகவான் 10க்குடையவன் 11 இருக்கிறதும் சிறப்பு. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, இந்த சனி பகவான் ஆணி 5ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைந்தால் முன் வீட்டு பலனை செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இருந்த போதிலும் அது 10ஆம் இடத்துல இருப்பதாக ஒரு நிலை. மற்றபடி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த ஆணி மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியில் 27 நாள் அதிகபட்சமாக ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதுலேயும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், விவசாய பெருமக்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் இந்த ஆனி மாதம் அற்புதமாக அமையப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். ஏன் என்று சொன்னால் ராசிநாதன் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சனி பார்வையில் இருக்கார், அது வேற ஒரு விஷயம். பட் சனி பார்த்தா கொஞ்சம் டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, ஒரு சில நேரத்தில் சில இடர்பாடுகள் வரும். ஏன்னா ராசிநாதனை சனி பார்க்கிறார். மற்றபடி ஆட்சி பீடம் ஏறி இருப்பதால் செவ்வாய் பகவான் நீங்கள் சாதிக்க பிறந்திருக்கிறீர்கள். இந்த ஆனி மாதம் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். குறிப்பாக பொருளாதாரத்தில் சுபீட்சங்கள் ஏற்படும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், இல்லை பல நிலைகளில் உங்களுக்கு பண வரவு வரும். எங்கிருந்து வரும்னே தெரியாது. பிள்ளைகள் மூலம், மனைவி, கணவன் ஏற்கனவே கொடுத்து வச்சுருப்பீங்க, இல்லை அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், இப்படி பலதரப்பட்ட ஃபிக்ஸடில் போட்டிருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க. இப்படி பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு விளங்குகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். அதில் குறிப்பாக வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ரெகக்னேஷன் கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாள் நீங்கள் எங்கேப்பா இருந்தீங்க, உங்கள் திறமை இவ்வளோ ரொம்ப அதி புத்திசாலியாக இருக்கீங்க, ரொம்ப திறமையாக இருக்கீங்கன்னு ஒரு சிலருக்கு இந்த பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸாக இருப்பீங்க, அவங்களுக்கு நல்ல ஆசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்டேஷன் கூட பண்ணலாம். அப்படி இல்லை வழக்கறிஞராக இருப்பீங்க, கேஸில் வின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருந்து ரேட்டிங் கூடும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் என்னன்னா ஒரு சுபீட்சமான ஒரு சூழல், குடும்பத்தில் சுபீட்சம், நிம்மதி, அமைதி. இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வருவீங்க. அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. தைரிய வீரியஸ்தானமும் சிறப்பாக இருக்குது. மூணாம் இடத்துல போய் சூரியன் புதன் இணைந்திருக்கிறார்கள். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. இப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். பள்ளிக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், யூனிவர்சிட்டி போன்றவற்றில் கல்வி நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய அன்பர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேர்களுக்கும் இந்த ஆனி மாதம் அற்புதமான ஒரு மாதம். உங்களுக்கு ஒரு தனி ரெகக்னேஷன் கிடைக்கும். உங்கள் திறமைகள் பாராட்டப்படும் என்று சொன்னால் மிகையாகாது.
இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இந்த சுக்கிர பகவான் கடைசி 10 நாள் உங்களுக்கு சுக்கிரன் 10 நாள் கடகத்தில் இருக்கார். புத பகவான் 21 நாள் கடகத்தில் இருக்கார். அப்போ வந்து கடைசி 10 நாள் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு அம்சம் இருக்கிறது. கார் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இப்போ அதுக்கு பலிதமாகும், கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இந்த பத்திரப்பதிவு, எழுத்து கணக்கர், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கோ இல்லை ஒரு நல்ல சம்பாத்தியம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பான ஒரு முத்தாய்ப்பான காலம். வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள் இவங்க எல்லாருக்கும் இந்த மாதம் மிக உன்னதமான ஒரு அமைப்பை தந்துவிடும். இந்த 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரலாம், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு இந்த மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. 5ஆம் இடம் சந்தோஷமான இடம், அந்த சந்தோஷத்தை காணாமல் போய்விடும். ஏன்னா சனி பார்க்குது, அப்போ சந்தோஷமே இருக்காது, ஏதோ ஒரு டென்ஷன் பரபரப்பில் இருப்பீங்க. ஆனாலும் சாதிப்பீங்களான்னா கண்டிப்பாக சாதிப்பீங்க. பிள்ளைகளுக்கு இடர்பாடு, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் உங்களுடைய நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க. இப்போ வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் தாராளமாக கிளம்புங்க, நல்லதே நடக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஏன்னா 6ஆம் இடம் என்பது சக்ஸஸை தரக்கூடிய வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ பிள்ளைகள் வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க, நீட் எக்ஸாமு, பேங்க் எக்ஸாமு, இல்லை வேலைக்காக எக்ஸாம் எழுதுகிறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்கன்னா அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தால் சில பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். ஆனால் இப்போ 8ஆம் இடத்தை செவ்வாயும் பார்க்கிறார்.
குரு பகவானும் பார்க்குறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்திலிருந்து நாலாம் பார்வையாக கடகத்தை பார்ப்பதால் சொத்து பத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலர் சொத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு விளங்கப் போகிறது. அடுத்தது உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதங்க. தொழிலை நம்பி நீங்கள் கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தியாகும். அதாவது படித்து முடித்த இளைஞர்கள் புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா தாராளமாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி வேலைக்கு போகலாமா இல்லை சொந்த தொழில் செய்யலாமான்னு பார்த்துக்குங்க. வேலைக்கு போகணுன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் வேலைக்கு சேரணுமோ அந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணும்னா எது மாதிரியான தொழில் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு தொழிலை செய்யலாம். நீங்கள் வந்து தொழிலும் சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதியான சனி 11ஆம் இடத்தில் இருந்து வக்ரகதியில் இருப்பதால், பின்னோக்கி செல்வதால் உங்களை பொறுத்தவரை தொழிலில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு ஜர்க் இருக்கும். ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன் வந்து வக்ர நிலை பெறும்பொழுது தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களோ எதிர்பார்த்த நல்ல திருப்பங்களோ எதிர்பார்த்த ஒரு அமைப்புகளோ ஏற்படாது. என்னமோ பண்ணிட்டு இருக்கேன், நல்லா தான் போகுதுன்றாங்க, ஆனால் நல்லா சொல்கிறாங்க ஜோசியருங்க சொல்கிறாங்க, ஆனால் சரியாக போகலைங்களே, சரியாக லாபம் கிடைக்கலையே, சரியாக தொழில் வந்து பிடிமானம் ஏற்படலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஏன் என்று சொன்னால் இந்த கர்மகாரகன் 10ஆம் இடத்து அதிபதி சனி வக்ரம் அடைவதால் தொழிலில் ஒரு ஏற்கனவே இருந்த ஒரு ஃப்ளோ, ஒரு ஸ்பீடு இப்போ இந்த அளவு இப்போ இருக்காது. ஒரு மந்தத்தன்மை ஏற்பட்டு தொழில் வந்து ஒரு மீடியமாக தான் போகும். இருந்தாலும் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதுலேயும் குறிப்பாக பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம், இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஏதோ ஒரு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். இந்த மாதம் மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வேலையில் ஒரு அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. எதிர்பார்த்த லாபமோ எதிர்பார்த்த வேலையில் ஒரு திருப்தியோ இருக்காது என்று சொன்னால் மிகையாகாது. 12ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போங்க.
அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய அமைப்பு, உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். 12ல் ராகு உங்களை சும்மா இருக்க விடாத, அலைஞ்சி திரிஞ்சு பொருளாதாரத்தை தேட வச்சு விடும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு லாபத்தை தரக்கூடிய நிலையில், பன்மடங்கு வருமானத்தை தரக்கூடிய நிலையில் இந்த ராகு பகவான் இருக்கிறார். இந்த மேஷ ராசிக்கு தமிழ் மாதம் தேதியை குறிப்பிடுகிறோம். ஆனி மாதம் 5, 6, 7 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை தலைக்கு வருது, தலைப்பாயிட போகும். கூடியமான வரைக்கும் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. ஆஃபீஸ் போனாலும் சரி, டெய்லி வேலைக்கு போகிற ஒரு இதுவாக இருந்தாலும் வழக்கத்துக்கு மாறாக நீங்கள் ஒரு வாடகை வண்டியில் போகிறது நல்லது, இல்லை பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகிறது நல்லது. உங்களை பொறுத்தவரையிலையும் சொந்த வண்டி வாகனங்களை இந்த காரணம் இந்த 3 நாளும் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த ஆனி மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் என்று சொன்னால் மிகையாகாது.